ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல், நாம் ஆட்சிக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழ்மை, மூடத்தனம், முட்டாள்தனம், இந்த தன்மையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர ஒரே ஒரு தகுதி வாய்ந்த ஒரு அரசியல் தலைவரை நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாதுங்க. சரிங்க, அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. நாம் இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறது என்னன்னா, தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், இந்திக்காரர்கள், இப்படி சிங்களர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஏங்க, தமிழர்கள் பொதுவாக வந்து தமிழர்கள்ன்ற ஒரு இனமே கிடையாதுங்க. மொழிகளை அடிப்படையாக வைத்த பிறக்கக்கூடிய ஒரு இனமே கிடையாது. மொழிகள் அத்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா ஞானிகளால், சித்தர்களால் உருவாக்கப்பட்டது தான். அதே மாதிரி தான் தமிழ் மொழியும் வந்து சுப்பிரமணிய சித்தரால் உருவாக்கப்பட்டது. அவரை வந்து கடவுளாக மாற்றி வச்சிருக்காங்க. யாரு? இந்த பிராமணர்கள். பிராமணர்களுக்கு கடவுளாக மாற்றி வச்சு உதவி செஞ்சவர் யாரு? வேதவியாசர்ன்ற மடையன், மாங்கா மடையன். அவன் தான் வந்து வேதத்தை தொகுத்து வழங்கி, இந்து மத வேதத்தை தொகுத்து வழங்கியவன் யாருன்னா அதை வேதவியாசர். அவர் தான் மாங்கா மடையன் தான். அந்த மாங்கா மடையன் தான் பிராமணர்களுக்கு இவ்வளவும் சதி வேலைக்கு வந்து உதவி புரிஞ்ச மகா மகா கேடி. ஆனால் நாம் என்னடானா சித்தர்கள் உருவாக்கி க தந்த மொழியை பேச கற்றுக்கின்னு நாங்கள்லாம் தமிழ் ரத்தம், தமிழ் மரபு, நாங்கள்லாம் கன்னட ரத்தம், கன்னட மரபு, சிங்கள ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஈழ இலங்கையில் ஈழத்தமிழ் போர் நடந்துச்சு. எதனால நடந்துச்சு? அவன்லாம் சிங்களம், நாமெல்லாம் சிங்களம் நினச்சிருந்தான், இவன்லாம் நாங்கள்லாம் தமிழர்கள் நினச்சிருந்தாங்க. அதனால் தமிழர்களுக்கெல்லாம் ஒரு தனி நாடு வேணும், தனி மாநிலம் வேணும்னு போராடினாங்க. இதனால் என்ன நடந்துச்சு? பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவன் சிறுபான்மையாக இருக்கிறவங்கள வந்து அழிச்சானுங்க. இதுதான் அவனுங்களுக்கும் சிங்களம்ன்றது ஒரு மொழிடா, அது ஒரு இனம்ன்றது ஒரு அறிவு கிடையாது. இவங்களுக்கும் தமிழ் அப்படின்றது ஒரு மொழிடா, அது ஒரு இனம் கிடையாதுன்ற ஒரு அறிவு கிடையாது. இப்படி மொழின்றது அது ஒரு கருவி, ஒரு அறிவு அப்படின்றது இல்லாமல் அது ஒரு இனம் மரபுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு ச இந்த மாதிரி வெட்டு குத்து மொழி போர் இனப்போர் நடத்திட்டே இருந்தால் இது என்ன மனுஷங்களா இல்லை நீங்களாம் மடையர்களா? இதை வச்சு அரசியல் வேற பண்ணுறானுங்க பாருங்க இந்த தற்கூரிங்க. இந்த மொ மொழி வச்சு அரசியல் பண்ணுற தற்கூரிங்க. ஆட பாவிங்களா டேய், சித்தர்கள் உருவாக்கி தந்த மொழிடா. சித்தர்கள் கூட அந்த மொழியை உருவாக்கி தந்த சித்தர்கள் கூட நாங்கள் தமிழர்கள், நாங்கள்லாம் தெலுங்கர்கள், நாங்கள்லாம் கன்னடர்கள், கன்னட ரத்தம் தமிழ் ரத்தம் அப்படின்னு சொன்னதே இல்லைடா. தற்கூரிங்களா. மொழியை கற்றுக்குன்னு ஒரே காரணத்துக்காக ஏன்டா அது அப்படி இனமாக மரபாக மாற்றின்னு நாசமாக போகிறீங்க? நாம் அரசியல் அதிகாரத்துக்கு வராமல் இந்த தற்குறித்தனத்துலேருந்து உங்களை மீட்க ஒரே ஒரு அரசியல்வாதி கூட கிடையாது.